இதை சொல்லலான்னு நினைக்கிறேன். இப்போது நான் ஒரு விவசாயியாக இருந்தால் நான் என்னோடய பிள்ளைங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறது வந்து என்னென்னா விவசாயத்தை பற்றி தான் கற்றுக் கொடுப்பேன். அதே இது ஒரு டாக்டராக இருந்தால் என்னோடய பிள்ளைங்களுக்கு நான் டாக்டராக ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு தான் என்னோடய மைண்டில் இருக்கும். அதே இது நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் என்னோடய பொண்ணும் இல்லை இல்லை என்னோடய பையனும் அரசியலில் நல்லபடியாக இருக்கணும், இல்லை ஒரு கவுன்சிலர் ஆகணும், இல்லை ஒரு இதில் பதவியில் இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் திங்க் பண்ணுவோம். எல்லாருமே எல்லாருமே தான் பிள்ளைங்களை தன்னோட ஃபீல்டில் அப்படின்னா ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறோன்னா எனக்கு கீழே வந்து என் பிள்ளைங்க வந்து அட்வொகேட்டாக தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்போம். இல்லை அதை விட ஹை லெவலில் நம்ம படி நம்ம இருக்கிற லெவலில் விட ஹை லெவலில் பிள்ளைங்க இருக்கணும்னு தான் எந்த ஒரு பேரண்ட்ஸும் நினைப்பாங்க. அதுதான் இயற்கை. அதே போல் ஒரு ஒரு நடிகராக இருக்கோன்னா அந்த நடிகராக இருக்கணும்னு தான் நம்ம பிள்ளைங்களுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக் கொடுப்போம். உண்மை அதுதான். எல்லாமே நம்ம சொல்கிறது தான் பிள்ளைங்க கேட்கணும். இல்லை பிள்ளைங்க இஷ்டத்துக்கு போய் நம்ம லெவலில் விட மேலே கொண்டுட்டு வரணும் தான் எல்லோரும் நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்க குடும்ப அரசியல் பண்ணுறாங்கன்னா அவங்க பிள்ளைங்க அவங்க ஒரு பெரிய பதவியில் இருக்கும்போது அவங்க பிள்ளைங்க வந்து அந்த பதவியில் உட்கார வச்சு பார்க்கணுன்னு தான் எல்லா பேரண்ட்ஸுமே யோசிப்பாங்க. ஸோ நம்ம குறுக்க வந்து நின்றுட்டு நம்ம ஒரு நடிகராக இருந்துட்டு நம்ம குறுக்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் பெரிய ஆள், அவங்கெல்லாம் துஷ்ட சக்தி அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு அரசியல் பண்ண வந்துட்டு இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டு என்னடா பண்ண, குற்றப்பத்திரிக்கைகளில் நம்ம மாட்டிக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறத விட நம்ம அடுத்தவங்களை வந்து குறை சொல்லாமல் ஒரு அரசியல் பண்ணால் ஓகே. இன்றைக்கி வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் ஆகலை, வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகாமல் இப்போ தான் ஒரு கொடி கட்சி கொடி ஆரம்பித்தே ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கும். ஒரு எல்லாத்துக்கும் ஒரு நடிகர்னால் ரொம்ப பிடிக்கும், அது எல்லாத்துக்குமே பிடிக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு கட்சி கொடி ஆரம்பித்து அந்த இடத்துல இருந்து வந்து ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் தான் இருக்கும், அதுக்கு மேலே ஆகலை. ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் வ ஒரு வேலையில் இருக்காத ஒருத்தங்க வேலையில் இருக்காத ஒருத்தங்க அவங்க சடனாக வந்து நான் வந்து அரசியல்வாதி அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியலை. ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் ஆகலை, அஞ்சு வருஷம் வரைக்கும் இல்லாமல் தலைமுறை தலைமுறையாக எத்தனையோ வருஷங்கள் வந்து கடந்து அவங்க பிள்ளை அவங்க பிள்ளைங்க அவங்க அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு பிள்ளைங்க அப்படி தலைமுறை தலைமுறையாக இருக்கிறவங்கள வந்து தாக்காட்டிக்கிட்டு நம்ம பெரிய அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு நினச்சா அது நடக்குமான்னு எனக்கு தெரியலை.
அப்புறம் இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சு தான் ஆகணும்.